இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் வணக்க நண்பர்களே இயற்கையை மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளை வளர்த்தி பிள்ளை வளர்த்தின்னு சொல்கிறாங்களே என்னங்க ஏன்னு கேட்டிருக்கீங்க ரொம்ப அருமையான ஒரு கேள்வி அதுதான் பார்த்தீங்கனாக்கா என்னுடைய கையில் இருக்கிற வசம்புங்க ரொம்ப அருமையான ஒரு வாசம் இந்த வசம்பு பார்த்திங்கனாக்க பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுவாங்க இது பிள்ளையை வளர்க்குறதுல மிகவும் மிகவும் அற்புதமான ஒரு விஷயம் இந்த வசம்பு வந்து சுக்கு வசம்பு தாண்டிங்காய் கடுக்காய் அப்புறமா ஜாதிக்காய் மாசிக்காய் இதெல்லாம் தாய்ப்பாலில் குழந்தைங்களுக்கு உரைச்சி ஊற்றுவாங்க ஆண் பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரியும் பெண் பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரியும் ஒரு சில மூலிகைகள் மாறும் தாய்ப்பாலில் ஒரு ஒரு வருஷம் வரையும் ஒரு உரப்பு தான் சும்மா இப்படி இப்படி ஒரு உர ஒரு தேய் தேய்ச்சி நல்லா கொலை எடுத்து பால் அடையில் போட்டு தாய்ப்பால் அதில் பீச்சி கலந்து குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க அதனால தான் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க இந்த வசம் இருந்தால் எப்படிப்பட்ட விஷமாக விஷம் விஷம் சார்ந்த பிரச்சனையும் முறிக்கும் சரிங்களா இது பிள்ளையை வளர்க்கும் இது பசியை தூண்டும் இந்த வசம்ப நீங்கள் ஒரு பிஞ்சு எடுத்து பார்த்தீங்கனாக்க தேங்காய் நிலை குழப்பி தொப்பல் தொப்பல் சுற்றி போட்டு வந்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்குள்ளே கூட நடக்கிற அதிசயத்தை பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடலாம் அவ்வளோ பேர் அதிசயம் நடக்கும் ஏன்னா வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிடும் குடல் குடல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிடும் வயிறில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடும் குடலில் இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியேறும் சொல்லப்போனாக்க சிறுநீரகம் அவ்வளோ நல்லா செயல்படும் சரிங்களா இது ஜீரண மண்டலத்தை மிக அற்புதமாய் வேலை செய்ய வைக்கும் சரிங்களா இது எப்படி என்ன அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய இயற்கை வந்து சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணாதுங்க லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணாதுங்க ஷேர் பண்ணிடுங்க ஃபாலோ பண்ணாதங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடுங்க வாங்க வீடியோ குலப்போலாம் நேரில் இதுதான் வசம்பு இந்த வசம்பு பொடியே தேண்டில் அதாவது இந்த வசம்பு பொடியே தேண்டில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு யார் கொடுக்கணுன்னா ஒரு வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஞ்சு எடுத்துக்கணும் சும்மா கொஞ்சமாக வசம் பொடி எடுத்து உள்ளங்கையில வச்சு தேன் ஊற்றி இப்படி நல்லா குழப்பி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் கொடுத்துட்டு ஒரு ஒரு வயசு மேலே குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் தாய்ப்பாலே கொடுக்கணும் சரிங்களா அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும் ஒரு வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்க பார்த்திங்கன்னாக்க ஒரு ரெண்டு உரப்பு வறச்சி தாய்ப்பாலில் கலந்து சரிங்களா பொடி இல்லாமல் இதை எடுத்து ரெண்டு உரப்பு இந்த கல் மாதிரி வச்சு நிற்பீங்க வட்டமாக கல் அந்த கல் ரெண்டு உரப்பு உரைச்சு தாய்ப்பாலில் கலந்து நல்லா பாலாடியில் நல்லா இது பண்ணிவிட்டு பாலாடில் தளர்ந்து குழந்தைக்கு கொடுக்கணும் இப்படி கொடுத்தீங்கன்னா வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும் சரிங்களா வசம்பு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நெஞ்சு எரிச்சல் ஜீர்ணமின்மை வயிறு வீக்கம் வயிற்றுப்போக்கு அதிகமாக வேதி போயிட்டு இருக்குது அதெல்லாம் சரி பண்ணும் இது வந்து பார்த்திங்கன்னாக்க இயற்கையாகவே குழந்தைகளை வளர்க்கக்கூடியது இது குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்த உடனே பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து இதை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க தாய்மார்கள் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணுவாங்க இதை உடச்சி இதில் ஒரு ஓட்டை போட்டு இதில் ஒரு கயிறு போட்டு கட்டி விடுவாங்க இந்த குழந்தைங்களுக்கு கையில் கட்டி விடுவாங்க ஏன் அப்படின்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் எந்த நோய் நொடியும் குழந்தைகளை தாக்காமல் இருக்கணும் எந்த ஜந்துகளும் குழந்தைகளை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இதுக்கு பேர் பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது வசம்பு பார்த்திங்கன்னா காரச்சுவை உள்ளது வெப்பத்தன்மை கொண்டது இது வந்து கொடுக்கும்போது உடல் வெப்பத்தை கொஞ்சம் அதிகரிக்கும் பசியை வந்து அதிகமாக உண்டாக்கும் பசியை தூண்டும் வயிறு உபசம் வயிறு பெருமல் வயிறு கனமாக இருக்கிறது போன்ற உணர்வு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இது அதே மாதிரி எப்படிப்பட்ட அதாவது எப்படிப்பட்ட கொடிய விஷத்தன்மையாக இருந்தாலும் போக்கக்கூடியது அதனால் கட்டாயம் பார்த்திங்கன்னா இது வீட்டில் ஒவ்வொன்று ஒவ்வொன்று கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க இப்போ இதை நான் எப்படி செய்யணுன்றதை நான் சொல்கிறேன் நான் இடிச்சும்போது பார்த்திங்கன்னா ஒன்று மாதமாக இடிச்சிருக்கேன் எனக்கு நிறைய பொடி கிடைக்கல வசவு பொடி பார்த்திங்கன்னா நாட்டு மருந்துகளில் வாங்கி வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு முடிஞ்சளவுக்கு அளவுக்கு நல்லா பொடியாக இந்த வீடியோவில் எடுக்க பார்க்குறேன் ஓரளவுக்கு பொடி கிடச்சிது பாருங்கள் இந்த பொடி இந்த பொடி இப்படி எடுத்துக்கணும் தேங்காய் வச்சிருக்கிறேன் இங்கே பாருங்கள் இந்த பொடியை எடுத்து கையில் வச்சாச்சு கொஞ்சமாக போட்டிருக்கேன் போதும் இதுவே அதிகமாக போடக்கூடாது தேங்காய் பற்றினா ஊற்றிக்கணும் அவ்வளோதாங்க நல்லா குழப்ப வேண்டியது குழப்பம் என்ன பண்ணுனாக்க இப்படி எடுத்து தொப்புள் தொப்புளை சுற்றி இப்படி தடவிடணும் நைட்டில் தொடர்ந்து ஒரு மூணு நாள் தடவுனிங்கனாக்க அந்த மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம் இருக்கும் வயிறு உப்பசம் வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் அப்புறமா குடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும் குடல் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் மலச்சிக்கல் வராது ரொம்ப அருமையாக இருக்கும் இது எடுத்து தொப்புள் தொப்பலை சுற்றி இப்படி தடவை போகிறீங்க நைடு தடவிடுறீங்க கால் எழுந்து கழிவிட்றீங்க அவ்வளோதான் ஒரு மூணு நாள்லேயே நல்ல மாற்றம் இருக்கும் நிறைய பிரச்சனை உள்ளவங்க ஒரு ஏழு நாள் செய்யுங்க அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி செஞ்சாவே போதுமானது சரிங்களா தேங்கெண்ணெய் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு சாதாரண தண்ணியே போதுமானது இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல சிறுநீரகம் நல்லா செயல்படும் வயிறு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும் குடல் குடல் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும் நல்லா சாப்பிட்ற பொருள் ஜீர்ணமாகும் வயிறு உப்பசம் இருக்காது வயிறு வலி வயிறு வீக்கம் வயிறு எரிச்சல் இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்திங்கனாக்க உங்கள் உடலை வச்சுக்கும் அதனால தான் இதுக்கு பேர் வந்து பிள்ளை வளர்த்தின்னு சொன்னாங்க ஒரு குழந்தை ஒரு குழந்தைய தாய் எப்படி வளர்ப்பாங்களோ அது மாதிரி ஒரு மனிதனை இது அருமையை பாதுகாத்து வளர்க்கும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த வசம்பு சரிங்களா இந்த வசம்பை எங்கே பார்த்தாலையும் விடாதீங்க வீட்டில் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க ரொம்ப ரொம்ப நல்லது நேரடியில் பார்த்தீங்கன்னா இந்த வசம்பை பற்றி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் கொடுத்துருக்கேன் இது தாராளமாக அப்படிப்பட்ட உள்ள பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக நீங்கள் தொப்புல் தொப்புல் சுற்றி போடலாம் ஒரு மூணு நாள் தொடர்ந்து போடுங்க அப்புறமா தேவைப்பட்டால் தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் தேவைப்பட போகிறோம் இல்லை ஆறு ஏழு நாள் போட்டால் போதும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ போட்டாவே போதுமானது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இது சின்ன பிறந்த குழந்தைகள்லேருந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க அதனால தான் அந்த காலத்தில் எந்த குழந்தைகளுக்கும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க அதே மாதிரி ஒரு சில பேச்சு பேச்சு வராது இல்லைங்களா அந்த பேச்சு வராதவங்களுக்கு என்ன இப்படி பேசுகிற உன் வாயில் வசம் வச்சு தேய்க்க அப்படின்னாங்களா ஏன் இந்த வசம்ப வாயில் வச்சு தேய்க்கணும் அதை நாக்கில் வச்சு தேய்க்கணும் அப்படின்றத நான் ஒரு வீடியோவை கண்டிப்பாக போடுறேன் சரிங்களா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அதனால சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நன்றி வணக்கம்